Samsungலேருந்து A50 அப்படிங்கிற ஸ்மார்ட் ஃபோனை இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த Samsung A50 அப்படிங்கிற ஸ்மார்ட் ஃபோனில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷனை பார்க்கும்போது முதல்ல இந்த ஃபோனில் இருக்க டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கலாம். இதில் ஒரு 6.4 இன்ச் சூப்பர் AMOLED display கொடுத்துருக்காங்க. இது ஒரு 1080p ரெசல்யூஷனோட டிஸ்பிளே, இன்ஃபினிட்டி U அப்படிங்கிற டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதாவது ரெகுலரான வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளே தான். பில்ட் அண்ட் டிசைனை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் வந்து ஃப்ரண்ட்டில் கிளாஸ் பேனலாக செஞ்சுருக்காங்க. பேக் சைடில் வந்து பிளாஸ்டிக் பாடி தான். ஆனால் இது வந்து என்னென்னா 3D classic அப்படின்னு சொல்கிறாங்க. 3D classic அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, பேக் சைடில் கிளாஸ் மற்றும் அவங்களுக்கு பிளாஸ்டிக்கோட ஒரு கலவை தான் இந்த 3D classic அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் கிரேடியன்ட் ஃபினிஷ் இந்த Samsung Galaxy A50 வருது. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இந்த ஃபோனோட ப்ராசரை பற்றி பேசும்போது இதில் வந்து ஒரு Exynos 9610 octa-core chipset கொடுத்துருக்காங்க. இதில் 4 கோர்ஸ் வந்து 2.3 GHzலையும் 4 கோர்ஸ் வந்து 1.7 GHzலையும் ரன் ஆகுது. இந்த ப்ராசர் ஒரு 10 nm FinFET ப்ராசஸில் வந்து தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Mali G72 GB கொடுத்துருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லா விதமான ஹெவியான ஆப்ஸ், கேம்ஸ் வந்து ஈஸியாக ரன் ஆயிரும். எந்த விதமான பிரச்சனை இருக்காது. PUBG மாதிரியான கேம்ஸ் கூட ஈஸியாக ஹெவியான செட்டிங்ஸில் கூட ரன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் கான்ஃபிகரேஷனை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட்டான கான்ஃபிகரேஷனில் வருது. 4 GB RAM with 64 GB ஸ்டோரேஜோடும், இன்னொன்று 6 GB RAM with 64 GB ஸ்டோரேஜோடு வருது. மைக்ரோ SD card support இருக்குது. 512 GB வரையும் எக்ஸ்டெண்டபிள் பண்ணிக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் உள்ள ரியர் ஃபேஸிங் camera பொறுத்தவரையும் இந்த ஃபோனில் வந்து 3 camera கொடுத்துருக்காங்க. மொதல் camera வந்து ஒரு 25 மெகா பிக்சல் camera, இது நார்மலான camera கொடுத்துருக்காங்க. f1.7 ஆப்பர்ச்சரில் ரன் ஆகுது. ரெண்டாவது camera வந்து ஒரு depth sensor 5 mega pixel camera with f2.2 aperture. மூணாவது camera ஒரு அல்ட்ரா ஒயிட் camera, அதாவது 8 mega pixel camera with f2.2 aperture இருக்குது. ஸோ இந்த அல்ட்ரா ஒயிட் கேமராவால் உங்களுக்கு 123 டிகிரிஸ் வரையும் வந்து ஷார்ட்ஸ் வந்து ஒய்டராக எடுக்க முடியும். அடுத்ததாக ஃபோனில் உள்ள செல்ஃபி camera பற்றி பார்க்கும்போது 25 mega pixel front facing camera with f2.0 aperture கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு In-Display Fingerprint scanner கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளேலேருந்தே ஆட்டோமேட்டிக்காக ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணி உங்கள் ஃபோனை அன்லாக் பண்ண முடியும். அடுத்தபடியாக இந்த ஃபோனில் உள்ள பேட்டரி பற்றி பேசும்போது இதில் 4000 mAh battery கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு USB Type-C 2.0 reversible connector கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு 15 watt fast charging support கொடுத்துருக்காங்க. அதனால் ஓரளவு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆயிரும். NFC சப்போர்ட்டும் இந்த ஃபோனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மார்க்கெட் டிபெண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு வரும்போது இந்த ஃபோனில் NFC support இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ப்ளூடூத் வெர்ஷனை பொறுத்த 5.0 இருக்குது. டூயல் பேண்ட் வைஃபை சப்போர்ட் இருக்குது. 3.5 ஹெட்ஃபோன் ஜாக்கும் இந்த ஃபோனில் கொடுக்குறாங்க. OS பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் 9.0 பையில் வந்து ரன் ஆகுது. கடைசியாக இந்த ஃபோனோட விலையை பொறுத்தவரையும் 4 GB RAM 64 GB ஸ்டோரேஜோட விலை 19,990க்கும், அதே 6 GB RAM 64 GB ஸ்டோரேஜோட விலை 22,990க்கும் விற்கிறாங்க. ஆஃப்லைன்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி இந்த மார்க்கெட்லேயும் வந்து இந்த ஃபோன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மேலும் பல வீடியோ இருக்கிறது நான் அருண் டெக் தமிழுக்காக. மற்ற வீடியோ உங்கள் சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.